Life after cancer, what survivor need to know. எல்லாருக்குமே கேன்சர் treatment முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா சர்வைவர்ஸ்க்குமே இந்த தாட் வரும், நம்மளுக்கு இது திருப்பி ரீஅக்கர் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட இதுலனால பெயின், ஸ்டிஃப்னஸ், எமோஷ்னல் டிப்ரெஷனில் இருப்பாங்க. இப்படிலாம் அவங்க இருக்க போகும்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்க போகும்போது அதுக்காக தான் வந்துட்டு இந்த இன்டிகிரேட்டிவ் தெரப்பி வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுக்காக மென்டல் ஹெல்த்தை நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். மென்டல் ஹெல்த்தை வந்துட்டுங்கிறது மைண்ட் அப்படிங்கிறது நம்ம தாட்ஸ் தான். நம்ம தாட்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நம்மளால் வந்து எந்த ஒரு இதுனாலும் ஓவர் கம் பண்ணி வர முடியும். அதுக்காக இப்போ வந்துட்டு ஒரு சிம்பிளான ப்ராக்டிஸ் அப்படின்னா வந்துட்டு யோகா, எக்ஸசைஸ். இப்போ எக்ஸசைஸ் பண்ண போகும்போது நம்ம பாடியில் வந்துட்டு கைருனின் பாத்வே அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். அந்த கைருனின் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடியில் வந்துட்டு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும். அப்படி ரெடியூஸ் பண்ணுறனால வந்துட்டு அது வந்து ஒரு நான் டாக்ஸிக் ஆசிடாக கன்வெர்ட் ஆகும். நம்ம பிளட் பிரெயின் பேரியரில் வந்துட்டு எந்த இதுவுமே ஆகாமல் நம்மளுக்கு வந்து மென்டல் ரிலாக்ஸேஷன் கொடுக்கும், நம்மளை டிப்ரெஷன்லேருந்து எலிவேட் பண்ணும். அதே மாதிரி அந்த கைருனைன் வந்துட்டு ட்ரிப்டோபேன்லேருந்து நியாசினாக கன்வெர்ட் ஆகி அந்த நியாசின் வந்து நம்மளுக்கு ஏடிபி ப்ரொடியூஸ் பண்ணி மைட்டோகாண்ட்ரியாவோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் அதிகமாகும். மைட்டோகாண்ட்ரியா தான் பவர் ஹவுஸ் ஆஃப் செல். அப்படி இருக்க அந்த பவர் ஹவுஸ் ஆஃப் செல்லே வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்க போகும்போது நம்மளுக்கு இருக்கிற எல்லா நெகட்டிவ் செல்ஸும் வந்துட்டு, negative cells means cancer cells எல்லாம் வந்துட்டு டெஸ்ட்ராய் ஆகும், ஹெல்த்தி செல்ஸ் க்ரோ ஆகும். அதனால சர்வைவர் வந்துட்டு இன்னும் நல்லா வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த். ஃபிசிக்கல் ஹெல்த்லங்கிற வந்துட்டு அவங்க வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு வாக்கிங், அப்புறம் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு லூசனிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணாலே வந்துட்டு பாடி வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் அவங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது டயட். டயட் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களோட லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டயட்டுங்க போகும்போது அவங்க வந்துட்டு high fibre diet, lean protein, அப்புறம் saturated fatty acid, essential fatty acids இந்த மாதிரி அவங்க எடுத்துக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ரிஃபைன் ப்ராசஸ்டை கம்மி பண்ணிட்டு நம்மளோட நேச்சுரல் லிவிங்கில் வாழ்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சர்வைவர்ஸோட லைஃப் டைம் இன்க்ரீஸ் ஆகும். Thank you.